கடம்புத்தூர் சேர்ந்தவர் என்னோடய பேர் வந்து அரி நான் இங்கே நம்ம ராஜீவ்காந்தி நகர் கடம்புத்தூரில் ராஜீவ்காந்தி நகர்னு ஒரு ஏரியா இருக்குது அதில் பார்த்தீங்கன்னா பல வருஷமாக வந்து இந்த சாக்கடை பிரச்சனை வீட்டு பக்கத்திலே வந்து கழிவுநீர் வந்து ஓடுற நிலைமையில வந்து இருக்கு இது சம்மந்தமாக கடந்த வருஷம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிஓ ஆஃபீஸ்லேயும் மனு கொடுத்துருந்தோம் நம்ம கலெக்டர் சாரையும் பார்த்து நேரடியாக மனு கொடுத்துருந்தோம் கலெக்டர் சார் நம்ம கடம்புத்தூருக்கு வந்திருந்தார் இது விஷயமா அவர் ஆய்வு பண்ணிட்டு உடனடியாக இங்கே இருந்த கழிவு நீரை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உத்தரவிட்டு இருந்தார் அதை உத்தரவிட்டோம் இவங்க இங்கே இருக்கிற பிடிஓ ஆஃபீஸில் இருக்கிற ஊழியர்கள் வந்து அதை வந்து நடவடிக்கை எடுக்காமல் தொடர்ந்து வந்து அழகிச்சுட்டு வந்தாங்க போன வருஷத்தில் அவங்க வந்து போன வருஷத்தில் இந்த கழிவு நீரை இந்த பொதுமக்களுக்கு பரிசா கொடுத்ததுக்காக இந்த வருஷம் புத்தாண்டு நேற்று பிறந்தது அது காரணமாக வந்து அவங்களுக்கு நம்ம பிடிஓ ஆஃபீஸ் சார்பாக நம்ம பொதுமக்கள் சார்பாக அவங்களுக்கு நம்ம அந்த கழிவு நீரை பரிசா வந்து கொடுத்துருக்கோம் இது தொடர்ந்து இந்த பிரச்சனை நடந்து தான் இருக்கு இதை வந்து பொதுமக்கள் சார்பாக வந்து ரொம்ப கண்டிக்கிறோம் இது உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்கணும்னா மிகப்பெரிய அளவில் கலெக்டர் ஆஃபீஸை வந்து நேரடியாக வந்து முற்றுகையிட்டு மிகப்பெரிய அளவில் போராட்டத்தில் ஈடு இந்த நிலையில் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி